இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான தகவலை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். ஒவ்வொருவருக்கும் தேவையான ஒரு அற்புத தகவல். ஏன் என்னை சுற்றி துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் கவலைகளும் கடன்களும் சுத்திக்கிட்டே இருக்கு, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு அற்புதமான ரகசியத்தை நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். குருவே சரணம். அன்பு உறவுகள் அனைவரும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் வாழ வேண்டும் என்ற அன்பு வாழ்த்துக்களுடன் இது பழனி Bogar Sithanthasabai. எப்ப பார்த்தாலும் என்னை சுத்தி மட்டுமே கஷ்டங்களும் கவலைகளும் வந்துகிட்டே இருக்கு. என்னை விட்டு போன மாதிரி தெரியல. பரிகாரம் பண்றேன், மெடிடேஷன் பண்றேன், மந்திரங்கள் சொல்றேன், முத்திரைகள் பண்றேன், வழிபாடுகள் பண்றேன், ஆலயங்கள் போறேன், என்னென்னமோ செய்றேன். ஆனால் என்னை சுற்றிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் விலகவே மாட்டேங்குது. என்ன காரணம்? எனக்கு பிடிச்ச நான் எக்ஸாம்பிள் எடுத்த ஒரு 2 விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு இதுக்கான காரணத்தை நம்ம பேசுவோம். முதல் விஷயம், ஒரு ஜென் துறவி என்ன பண்ணியிருந்திருக்கிறாரு, தன்னுடைய சீடர்களுடன் அப்படியே யாத்திரை போகும் பொழுது வழியில ஒரு நதி குறுக்கிடுது. அந்த நதியில இறங்கி அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது பக்கத்துல ஒரு பெண்ணும் கூட நதியில் இறங்க பயப்பட்டுக்கிட்டு நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த துறவிட்ட கேட்குறாங்க, ஐயனே என்னையும் அந்த கரையில கொண்டு போய் விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. சீடர்கள்லாம் ஒரு பெண்ணை நாம தூக்குறதா, நாம துறவரம் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு தவிர்க்கிறாங்க. ஆனா அந்த துறவி தன்னுடைய தோளில தூக்கி வச்சு அந்த பக்கம் கரையில கொண்டு இறக்கி வச்சுட்டு மீண்டும் எல்லாரும் அப்படியே பயணத்தை தொடர்றாங்க. இவர் தோள்ல தூக்கி வச்சதுல இருந்து சீடர்களுக்கு அந்த செய்கை பிடிக்கல. என்னடா அது, எப்போ நம்ம துறவரத்துக்கு வந்துட்டோம், அது இவர் நமக்கு குரு, ஒரு இளம் பெண்ணை போய் இப்படி தோள்ல தூக்கி வச்சுட்டு இருக்கிறது முறையா இருக்குமா, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இவர் இப்படி பண்ணிட்டாரே, நமக்கு அது ஒரு மாதிரியா இருக்குதேங்கிற உணர்வோடையே வந்துகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தூர பயணத்திற்கு அப்புறம் ஒரு அமைதியா ஒரு இடத்துல ஓய்வு எடுப்பதற்காக உட்கார்றாங்க. அப்போ மனசு கேட்காம கேட்டுறாங்க, ஐயா எங்ககிட்ட இருந்து உங்க ஒரு கேள்வி இருக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு. அப்படியா, கேளுங்க. நாமெல்லாம் துறவரம் வந்துட்டோம். துறவரம் வந்ததுக்கு பின்னால பெண்ணினுடைய வாடை இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். திடீர்னு ஒரு பெண் தோள்ல தூக்கி வச்சு கொண்டு வந்து விடுன்னு சொன்னோன்னே நீங்க விட்டுட்டீங்க, எங்களால் அதை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்னாரு அழகான ஒரு வார்த்தை. இந்த கதை பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் உங்களுடைய தேவைக்காக இந்த கதையை பொருத்தும் பொழுது அர்த்தம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்போ அவர் சொன்னாரு, நான் வந்து அந்த நதிக்கரையிலே அந்த பொண்ணை இறக்கி விட்டுட்டு வந்துட்டேன், நீங்கள் தான் இவ்வளவு தூரம் இன்னுமே சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அழகான வாசகம். நான் அந்த பொண்ணை என்கிட்ட உதவி கேட்ட ஒரு விஷயமா யோசித்தேன், தூக்குனேன், இறக்கி வச்சேன். அடுத்து என்னுடைய சிந்தனை இறை சிந்தனையாக போயிருச்சு. நம்முடைய பயணம் முழுக்க இறைவனை பற்றி நினச்சிக்கிட்டே வந்துட்டேன். என்னை பொறுத்தளவுக்கும் ஒரு ஹெல்ப் கேட்டவங்களுக்கு உதவி செஞ்சேன், உதவி கேட்ட இடத்துல இறக்கி விட்டுட்டேன், வந்துட்டேன். ஆனால் நான் சுமந்ததை இறக்கி வைத்து விட்டேன் வைக்க வேண்டிய இடத்தில். ஆனால் நீங்களோ சுமக்கவில்லை, சுமக்காத ஒரு பொருளை சுமந்துக்கிட்டே இருந்திருக்கீங்க இவ்வளவு தூரம். இவ்வளவு தூரமும் நான் இறக்கிவிட்ட இடத்திலிருந்து இவ்வளவு தூரமும் உங்களுக்கு இறை சிந்தனை இல்லை. என்ன நியாயம்? வாழ்க்கை பணம் எவ்வளோ அழகானது. இறக்கி வைக்க வேண்டியது இறக்கி வைக்க வேண்டிய இடத்திலேயே இறக்கி வச்சிட வேண்டாமா, நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அடுத்தது சமீபத்தில் ஒரு திரைப்படம் ஒன்று வந்துச்சு, லக்கி பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு அழகான ஒரு சீன் ஒன்று வரும் பாருங்க. கதாநாயகன் வந்து ஒரு இடத்துல கடுமையான அவமானத்தை சந்திச்சு எல்லாரும் பார்க்க அவமானப்பட்டுருவார், கண்ணீர் விடுவார். அப்படியே பாத்ரூமில் போய் அழுதுட்டு வித்தின் 5 மினிட்ஸில் அப்படியே முகத்தையெல்லாம் தொடச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பேங்க்குள்ளே வந்து எல்லாரையும் கூப்பிட்டு கேஷுவலாக பேசுவார். பேங்க் முடியும் போது யாருக்கிட்ட அசிங்கப்பட்டாரோ அவரையே ஹாய் சார், thank you அப்படின்னு சொல்லிட்டு சாரி சார் அப்படின்லாம் சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அப்போ கதாநாயகனுடைய நண்பர் கேட்பார், நண்பா உனக்கு இது வேதனையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு கதாநாயகன் சொல்லுவார், நான் ஏன் வேதனைப்படணும்? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு 30 நிமிஷம் சரியா அமையலை அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே நான் ரசிக்காமல் இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? வெறும் 30 நிமிஷம்தான் சரியில்லாமல் போச்சு, அதனால ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே சரியில்லாமல் போயிரும்னு நினைக்கிறதும், அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே இந்த 30 நிமிஷத்தை நினைச்சுக்கிட்டே வாழ்றதும் எப்படி சரியா இருக்கும்னு அழகாக கேட்பார். இந்த ரெண்டையும் அப்படி இப்போ இங்கே கொண்டு வருவோம். நம்மளும் வாழ்க்கையில் எவ்வளவோ அனுபவப்படுவோம், நல்லதையும் பார்ப்போம், கெட்டதையும் பார்ப்போம், எல்லாத்தையுமே பார்ப்போம். ஆனால் பார்த்த உடனே தூக்கி உள்ளே வச்சுக்குவோம். அப்போ அது என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்து நாம் அனுபவிக்க வேண்டிய நன்மைகளை எல்லாம் இது வந்து அப்படியே கட்டையை மாதிரி போட்டு தடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு உதாரணம், நம்ம 2 பேர்த்துக்கு சண்டை வந்துருச்சு. அவர் என்னை ரொம்ப கடுமையாக பேசிட்டு போயிடுறாரு. அவர் போயிடுவார். அவர் போன உடனே நமக்கு பார்க்க வேண்டிய எதிர்கொள்ள வேண்டிய எவ்வளவோ இருக்கும். ஆனால் அவர் போனவரை மட்டுமே மனசில் ஏற்றி வச்சுக்கிட்டே இருப்போம். இது போல் நம்ம வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற எதிர்மறையான மனிதர்கள், சம்பவங்கள், விஷயங்கள் அத்தனையும் அது நடந்து முடிந்த பிறகும் மைண்டில் வச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்போம்.
அதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் இல்லாமல் எப்படிங்க வீரம் வெறி வைராக்கியம், அதெல்லாம் ரொம்ப தப்பு. எதை நாம் தவிர்க்கணுமோ அதை மறுபடியும் தலையில் தூக்கி வச்சுருப்போம். என்ன நடக்கும்? அது தலையில் இருந்துச்சுன்னா அந்த நினைவுகளோடு மட்டுமே தான் வாழ்க்கை போகும். அடுத்து நாம் அனுபவிக்க வேண்டிய எந்த சந்தோஷமும் எந்த நல்ல விஷயங்களையும் நோக்கி நம்மளோட பார்வை இருக்கவே இருக்காது. எதை எங்கே இறக்கி வைக்கணுமோ அங்கேயே இறக்கி வச்சுட்டு நம்ம இந்த பக்கம் வந்துடணும். வந்து அடுத்து நாம் பார்க்க வேண்டிய விஷயத்தை, எதிர்கொள்ள வேண்டிய விஷயத்தை, அனுபவிக்க வேண்டிய விஷயத்தை நோக்கி நம்முடைய நடைபயணம் தொடங்கிடணும், நம்முடைய பயணம் தொடங்கிடணும். அது நடந்துருச்சு. நடந்து முடித்தோடனே அவர் போயிட்டார். போனதுக்கப்புறம் அடுத்து எத்தனையோ நல்லவர்கள், எத்தனையோ நல்ல விஷயங்கள் நம்மை நோக்கி வர காத்திருக்கலாம். இதை மட்டும் நினைக்கும் போது அது யோசிக்கும், ஐயோ இவன் ஆல்ரெடி கமிட்ல இருக்கான், நம்ம போகக்கூடாது, அப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள் நம்மை அணுகுவதற்கு வழியின்றி இடமின்றி விலகி போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கஷ்டமான ப்ராக்டிஸ் தான், ஆனால் செஞ்சு பாருங்க, வாழ்க்கை ரசனையாக இருக்கும். எதை எங்கு இறக்கி வைக்க வேண்டுமோ அங்கே இறக்கி வச்சிருங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை நடந்திருக்கலாம், குடும்பத்தில் உறவுகள் மத்தியில் ஒரு விதமான மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த ஸ்பாட்டை விட்டு வெளியில் வரும்போது அந்த செயல்களையும் அதன்பால் விளைந்த விளைவுகளையும் அங்கே இறக்கி விட்டுட்டு கிளம்பிருங்க. அடுத்து நீங்கள் சந்திக்கிறவர் உற்சாகத்தை தரக்கூடியவராக இருக்கலாம். அடுத்து நீங்கள் செய்யற செயல் உங்களுக்கு பேரையும் புகழையும் தரக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் கேவலம் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை சுமக்கும் போது அந்த நல்ல விஷயம் உள்ளே வர பார்க்கும். ஏற்கனவே ஒன்று உள்ளே இருக்கிறத பார்த்துட்டு அது என்ன பண்ணிடும், ஆல்ரெடி அங்கே உள்ளே ஒன்று இருக்குது, நம்ம போக முடியாது, கிளம்பிரும். புரிஞ்சுக்கோங்க. இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற நாம் மறந்துட்ட, நாம் புரியாமல் விட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுதான் நம்ம மண்ணோட ஒரு வீரியமான பழக்கமும் கூட. நடந்ததை எதை உள்ளே வைக்கணும், எதை வைக்கக்கூடாதுங்கிற இடத்துல தெளிவு இருக்கணும். எதை எங்கே இறக்கணும், அந்த ஜென் துறவி மாதிரி இறக்க வேண்டிய இடத்துல இறக்க வேண்டியதை இறக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். போனோம் அப்படின்னா சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடிகளும், ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு சம்பவமும் தெய்வீகமாக இருப்பதை உங்களால் பார்க்க முடியும். இதுதான் உண்மை. வாழ்க்கைங்கிறது ஒரு முறை கிடைச்ச பொக்கிஷம், ஒரு முறை கிடைச்ச லாட்ரி. அதை கவனமாக பொக்கிஷமாக செலவு பண்ண பழகணும். வீணாக்கிட்டிங்கன்னா போனது போனதை தான், திரும்ப எடுக்கவே முடியாது. இறைவன் உங்களை மனித பிறவியாக செலக்ட் பண்ணி ஒரு அருளுடன் தான் உங்களை அனுப்பிச்சி வச்சிருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் இருந்ததால தான் மனித பிறவி. மனித பிறவினா போகிற வழியில் நாம் முள்ளை பார்ப்போம், கல்லை பார்ப்போம், சாக்கடையை பார்ப்போம், மேடு பார்ப்போம், பள்ளம் பார்ப்போம், நாய், பன்னி, நரி, பாம்பு எல்லாத்தையும் பார்ப்போம். அங்கங்கே அப்படி லாவகமாக எஸ்கேப் ஆகி போகிறதுல தான் சுகமும் இருக்குது, நம்முடைய சந்தோஷமும் இருக்குது, வெற்றியும் இருக்குது. நினைப்பாக வச்சுக்கோங்க. குருவே சரணம்.
ஓ.